வேப்பூரில் பறையர்களுக்கு 12% உள் ஒதுக்கீட்டை கேட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் லெமன் ஹோட்டலில் சமத்துவ பறையர்கள் சங்கம் ஒருங்கிணைப்பில் பட்டியலின 12% இட ஒதுக்கீட்டில் பறையர்களுக்கு 12% உள் ஒதுக்கீடு கோரிக்கையை வலியுறுத்தி சமத்துவ பறையர்கள் சங்கத்தின் தலைவரும் கோமங்கல ஊராட்சி மன்ற தலைவருமான வீரபாண்டியன் தலைமையில் கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கிற்கு ஜெய்பீம் மக்கள் தலைவர் கவிஞர் செல்வ ஆனந்தமலை வரவேற்புரை ஆற்றினார். இந்திய தலைமுறை கட்சியின் தலைவர் பன்னீர்செல்வம், முனைவர் பிரபுதாஸ், எழுத்தாளர் அருள் முத்துக்குமரன் ஆகியோர் கலந்து கொண்டு பறையர்களுக்கு 18% உள் ஒதுக்கீட்டின் அவசியம் குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் சமத்துவ பறையர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.